இப்பொழுது தவெகவின் தலைவன் விஜயா இல்லை பிரசாந்த் கிஷோரா என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. எங்கே என்ன நடக்கிறது என்றே விவரம் தெரியாமல் விஜய் இருக்கிறார்.
இப்போ prashanth kishore இந்த கட்சிக்கு தவெகவுக்கு தலைவராயிட்டாரா அப்படின்ற டவுட் வருது. அந்த டவுட் வந்து எவ்வளோ நியாயமான டவுட்னு எனக்கு தெரியல. ஆனா திமுகக்கு தலைவர் பிரசாந்த் கிஷோரா, கலைஞரா, ஸ்டாலினா, உதயநிதி ஸ்டாலினான்ற டவுட் யாருக்குமே வராது. அடுத்து இன்பநிதி வரைக்கும் எல்லாருக்கும் கிளாரிட்டி இருக்கு. அந்த டவுட் வந்து தவெகவுக்கு என்னைக்கும் சஞ்சய் அடுத்த தலைவரான்ற டவுட் யாருக்கும் வராது. அந்த வகையில் இந்த பிரச்சனையை தவெக பார்த்துக்கிட்டோம். அவர் சீட்டு வாங்குற இந்த எலெக்ஷன்ல சீட்டு வாங்கி ஜெயிக்கிற வேலையை அண்ணன் பார்த்தா நல்லா இருக்கும்.
இஃப்தார்லேயும் கலந்துக்கோ, கஞ்சி குடி, கிறிஸ்மஸ் கலோர்லேயும் கலந்துக்கின்னு கேக்கு சாப்பிடு, இந்த தைப்பூசத்துக்கும் போ, விநாயகர் சதுர்த்தியில் கலந்துக்கோ, கிருஷ்ண ஜெயந்தியில் வெள்ளை சீடை சாப்பிடு, ஐயப்பன் பூஜையில் கலந்துக்கோ, எல்லாத்துலேயும் கலந்துக்கோ.
தைப்பூசத்துக்கும் வாழ்த்து.
எல்லோரு மதங்களும் எங்கள் வழித்துணை. இஃப்தாரில் கலந்துக்கிட்டு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா மக்கள் மன்றத்துலையும் அம்பலப்பட்டு நிற்பாய்.
மதச்சார்பின்மை அப்படின்னு வந்து நம்ம நாட்டில் கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்படுறது என்னன்னா, எந்த மதத்துக்கும் அகைன்ஸ்டா இல்லாம இருக்கிறது, எல்லா மதத்தினருக்கும் பின்னாடி இருந்து பாதுகாப்பா அரசியல் கட்சியும் ஆட்சியாளர்களும் இருக்கணும்ன்றது தான் செக்குலரிசம். அந்தந்த மேடைக்கு ஏற்ற மாதிரி தான் பேச முடியும். ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் போய் நின்றுக்கிட்டு மெர்சல் ஆடியோ லான்ச் மாதிரி பேச முடியுமா? வந்து ஒரு ஐயப்பன் பக்தர் விழாவை பற்றி பேச முடியுமா? முடியாது. அந்தந்த மேடைக்கு ஏற்ற கண்டென்ட் அவர் பேசுறாரு. முன்னுக்கு பின்னா முரணா பேசல, வேற வேற இடத்துல வேற வேற பேசுறாரு. பேசுற எல்லாமே அவரோட ஸ்டாண்டா இருக்கலாம். இங்க விஜய் வந்து திமுக கொள்கைகளை எதிர்க்கிறாருன்னு யாருமே சொல்லல, விஜயே சொல்லல. விஜய் சொல்ற குற்றச்சாட்டு என்ன? இங்க திராவிட அரசியல்னு சொல்லிட்டு திராவிட அரசியலை பண்ணாம குடும்ப அரசியல் பண்றீங்க. நீங்க எடுத்துட்டு போயிட்டு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்குள்ள போயிட்டீங்க. நீங்க திராவிடம் சொன்னீங்களே, கொள்கை சொன்னீங்களே, அதை செய்யல, அதை செய்ய நான் வரேன்னு சொல்றாரு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து திராவிட பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள்ட்ட கேட்கும்போது தாவேக்காவினுடைய தலைவர் வந்து விஜயா பிரசாந்த் கிஷோரா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு டவுட்டாக தான் வந்து கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பிரசாந்த் கிஷோரா விஜயா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு சமீப கால TVKவினுடைய நிகழ்வு வந்து பார்க்குறவங்கள உணர்த்திருக்கா? எப்படி சார் பார்க்கறது?
முதல்ல நாஞ்சில் சம்பத் எப்படி பார்க்கறதுன்ற கேள்வி எனக்கு பெருசா இருக்கு. அவர் வந்து திமுகல இருந்திருக்காரு, மதிமுக பிரியும் போது மதிமுகல இருந்திருக்காரு, அதிமுகல இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் அதிமுகவோட பிளவுல வந்து நிறைய இடத்துல இருந்திருக்காரு. இப்போ திரும்ப எல்லா இடத்துலையும் சுத்திட்டு டிடிவி தினகரனுக்கெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து திரும்ப திமுக பேச வந்திருக்காரு. ஒரு நேரம் வந்து ஒரு இன்டர்வியூல கலைஞரின் சாபம் அவர் பெற்றெடுத்த ஷெனியன்கள் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு திரும்ப திமுகவுக்கு வந்துட்டார். யார் யாரெல்லாம் முதல்வர் ஆக்கிறேன்னு அவர் சொல்றாரோ அவங்கெல்லாம் தோத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ட்ராக் ரெக்கார்டு உள்ள ஒரு சிறந்த பேச்சாளர். அவர் பேச்சுக்கு வந்து நான் மிகப்பெரிய விசிறி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருடைய அரசியல் ட்ராக் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு. கடைசியாக அவரை பற்றி நமக்கு கண்ணை மூடி நாஞ்சில் சம்பத் சாரை பற்றி நினைச்சாலே என்ன தோணுது? துப்புனா தொடச்சிக்குவேன். இதுதான் அரசியலில் வரக்கூடிய இளைஞர்களுக்கு அவர் எடுத்திருக்க பாட அரிச்சுவடி பாடம். இவர் இன்னைக்கு வந்து அவசர காலத்தில் தவெகவை விமர்சனம் பண்ண வந்துட்டார். தவெக விமர்சனத்தை வந்து நீங்கள் சும்மா கேஷுவலாக எட் அனதர் விமர்சனம்னு பார்க்க முடியாது. தவெக விஜய் வந்து ஃபர்ஸ்ட் யார் விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நடிகர்கள். பாஜகவையும் திமுகவையும் அவர் வந்து பிரைமாக எதிர்க்கிறாரு, கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு. பாஜகல இருந்து யார் களமிறக்கப்படுறா? சரத்குமார். திமுக சார்பா கருணாஸ். ரெண்டு பேரும் யாரு?
வடிவேலு.
இதுக்கப்புறம் இன்னும் வடிவேல் வருவார், இன்னைக்கு வரைக்கும் அவர் பேசல, வருவார். இவங்கெல்லாம் யாரு? நடிகர்கள். ஒரு நடிகரா விஜய் எதிர்கொள்றதுக்கு நடிகர்கள் வராங்க. இப்ப அடுத்து விஜயோட அடுத்த பரிணாம வளர்ச்சி என்னவா இருக்குன்னா, 4 மீட்டிங் பேசியிருக்காரு, 4மே சூப்பர் ஹிட் மீட்டிங்ஸ். இப்போ விஜய் ஒரு பேச்சாளரா, அவர் எழுதி கொடுத்து பேசுறாரோ, மனப்பாடம் பண்ணி பேசுறாரோ, இல்லை சொந்த கருத்தோ, பேச்சாளரா மிளிர்றாரா? அப்ப அந்த இடத்த உடைக்கணும்னா அடுத்து பேச்சாளர்கள் களமிறக்கப்படுகிறார்கள். அதுல பிரைமா இருக்கக்கூடிய ஆளு நாஞ்சில் சம்பத். நாளைக்கே நீங்க சொல்ல முடியாது, இன்னும் நிறைய நல்ல பேச்சாளர்கள் சுகிசிவ மையெல்லாம் கூட பேச வரலாம் விஜய் எதிர்த்து. இது வந்து திமுக வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா விஜய்க்கு வந்து பேரிகேட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேரிகேடு நடிகர்கள் மீற முடியாது, ஏன்னா இவரை விட எல்லாருமே சின்ன இமேஜ் உள்ளவங்க. அடுத்து பேச்சாளர்கள், அதுக்கு அடுத்து அரசியல் கட்சி ஆலோசகர்கள், அப்புறம் அரசியல் கட்சி தலைவர்கள், இப்படி ஒன் பை ஒன்னா வரப்போகுது. இது ஸ்டெப் 2, அவ்வளவுதான். இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே வேண்டாம். இப்போ prashanth kishore வந்து இந்த கட்சிக்கு வந்து ஒரு காசு கூட வாங்கல தாவேக்காக்கு, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணலாம் நட்பு ரீதியில, அதுவும் எலெக்ஷன் முடிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்பை பார்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கே prashanth kishore அந்த கட்சிக்கு தலைவர் ஆயிட்டாரா அப்படின்னு நாஞ்சில் சம்பத்துக்கு இவ்வளோ பெரிய டவுட் வந்துருச்சு. எனக்கு என்ன டவுட்னா, prashanth kishore வரும்போது திமுகவோட ஸ்டாண்டே வேற, இன்னும் சொல்ல போனா நம்ம முதல்வரோட ஹேர் ஸ்டைலே வேற. வந்தவர் நீங்க 2021 எலெக்ஷன்ஸ் எவ்வளவு தூரத்துக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னு ஞாபகம் எனக்கு தெரியல. 2021 எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ஃபுல்லா நான் கலைஞர் மகன் கலைஞர் மகன்னு சொல்லுவார். எலெக்ஷன் ஃபுல்லா ஸ்டாலின் விடியல் தர போறாரு, ஸ்டாலின் தான் வராருன்ற ஒரு கேப்ஷனை, கலைஞர் மகன் வராரு இல்ல ஸ்டாலின் தான் வராருன்னு ஸ்டாலினை மட்டும் முன்னிலைப்படுத்தினாங்க. அந்த எலெக்ஷன் முடிஞ்ச கையோட திரும்ப மேடையில சொல்றாரு, நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்போ இந்த இடப்பட்ட கேப்ல ஒரு டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? இந்த டிஃபரன்ஸையே கொண்டு வந்தது பிரசாந்த் கிஷோரோட ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொல்றேன். இப்போ prashanth kishore இந்த கட்சிக்கு தாவேக்காக்கு தலைவராயிட்டாரா அப்படின்ற டவுட் வருது. அந்த டவுட் வந்து எவ்வளவு நியாயமான டவுட்னு எனக்கு தெரியல. ஆனா திமுகக்கு தலைவர் பிரசாந்த் கிஷோரா கலைஞரா ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினான்ற டவுட் யாருக்குமே வராது. அடுத்து இன்பநிதி வரைக்கும் எல்லாருக்கும் கிளாரிட்டி இருக்கு. அந்த டவுட் வந்து தாவேக்காக்கு என்னைக்கும் சஞ்சய் அடுத்த தலைவரான்ற டவுட் யாருக்கும் வராது. அந்த வகையில இந்த பிரச்சனையை தவெக பார்த்துக்கிட்டோம். அவர் சீட்டு வாங்குற இந்த எலெக்ஷன்ல சீட்டு வாங்கி ஜெயிக்கிற வேலையை அண்ணன் பார்த்தா நல்லா இருக்கும்.
ஸோ அப்போ வந்து ஒரு நடிகனை வீழ்த்த எங்ககிட்டயுமே நடிகர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத திமுக வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள்லாம் தொடர்ச்சியாக காட்டிட்டு வருது அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
யார் உதயநிதி சொல்றீங்க?
இல்லை, பொதுவாகவே சொல்றேன். ஏன்னா திமுகவுக்கு நடிகர்கள்ங்கிறது புதுசு கிடையாதுல்ல.
ஆமா, அதாவது இதை வந்து இன்னைக்கு நேற்று அரசியல்ல பார்க்காதீங்க, இதை வந்து கொஞ்சம் பக்கங்களை புரட்டி பாருங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகராக தான் இவ்வளோ பெரிய ஒரு மாஸ்க் வந்துட்டாரு அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்ட காலகட்டம் யாரு? கலைஞரே தவறாக புரிஞ்சுக்கிட்ட காலகட்டம். அவருடைய ஒரு மகன், அவர் பேர் மூக்கா முத்துன்னு நினைக்கிறேன், அவரை எம்ஜிஆர் மாதிரியே மேக்கப் போட்டு எம்ஜிஆர் மாதிரியே பாடி போஸ்டர்ஸ் உடல் மொழிகளை வச்சு நடிக்க வச்சு படங்களை ரிலீஸ் பண்ணி ட்ரை பண்ணி அதே மாதிரி எம்ஜிஆர் மன்றங்கள் இருந்த இடத்துல மூக்கா முத்து மன்றங்களும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அதுவும் தோல்வியில முடிஞ்சுது.
எம்ஜிஆர், விஜயகாந்த், விஜய் இவங்கெல்லாம் நடிகர்கள் அப்படின்னா இன்னொரு நடிகரை போட்டு அந்த இடத்த சரி பண்ணிட முடியும், உடைச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. மக்கள் மேலே இவங்க வச்சிருக்க அபிமானம், மக்கள் இவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை, இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு, இவங்க என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண முடியும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு, இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு நடிகர். தமிழக அரசியல்ல பல நடிகர்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்றதுனால வரக்கூடிய அத்தனை நடிகர்களும் வெற்றி அடைவாங்கன்றதும் உண்மை கிடையாது. எல்லா நடிகர்களும் ஒன்று தான், ஒரு நடிகர் வச்சு இன்னொரு நடிகர் அடிச்சிட முடியுன்றதும் உண்மை கிடையாது.
ஓகே. இப்போ சமீபத்தில் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் வந்து பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். இஃப்தார் நோன்பு ஃபங்க்ஷன் வந்து வரும் நாட்களில் வந்து நடக்க போகுது அப்படின்ட்டு. இப்போ DMK வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உதயநிதி அவர்கள் திமுக சார்பாக வந்து கலந்துக்கிட்டு கஞ்சி இதெல்லாம் குடிச்சு அந்த நிகழ்ச்சி வந்து நடத்திருக்காரு. வர 7ஆம் தேதி வந்து தவெக வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து YMC மைதானத்தில் நடத்த போகிறதாகவும் அது சார்பாக வந்து விஜய் அவர்கள் வந்து உரையாற்ற போகிறதாகவும் வந்து தகவல்லாம் வந்திருக்கு. இது எல்லா கட்சியினரும் வந்து நடத்துறது தான். இப்போ விஜய் அவர்களை பார்த்தோம் அப்படின்னா அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து தலித் மக்களுக்கு ஆதரவான நிறைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து பேசும்போது வந்து நிறைய குலதெய்வங்கள்லாம் மென்ஷன் பண்ணி வந்து பேசியிருந்தார். இப்போ வந்து இந்த நோன்பு ஃபங்க்ஷனில் வந்து பேச போகிறது இது எல்லா நிகழ்வுகளையும் வச்சு பார்க்கும்போது அனைத்து கட்சி ஓட்டையுமே வந்து விஜய் கவர் பண்ணுறதுக்காக அவரும் வந்து ஒரு வழக்கமான அரசியல்வாதி மாதிரி இறங்கிட்டாரா அப்படிங்கிற வந்து ஒரு கேள்வி வருது. இன்னொன்று, இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வந்து மத சார்பின்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் மணி அவர்களுடைய வந்து ஒரு கருத்தாக இருக்குது. அந்த கருத்தோட ஒத்து போகலாமா இல்லை முரண்படலாமா? எப்படி
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கொஞ்சம் பெரிய கேள்வியாக கேட்டுட்டீங்க. விஜய் வந்து ஒரு ஆதவர்ஜுனாவோட அந்த புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து அம்பேத்கரையோ இல்லை அவருடைய ஆதரவாளர்களா இல்லை அவர் வந்து காப்பாற்றின தலித் மக்களை வந்து மேலோகம் செய்து பேசுகிறதோ இல்லை வந்து இந்த பரந்தூர் விமான நிலையம் வரும்போது அந்த ஊர் மக்களுடைய வழிபாட்டு தெய்வங்களை பற்றி பேசுகிறதோ வந்து இங்கே பிரச்சனை கிடையாது. இங்கே அம்பேத்கரை பற்றி பேசிட்டு இன்னொரு மேடையில் போய் அம்பேத்கர் தப்புன்னு சொன்னா தப்பு.
சீமான் அவர்களை சொல்றீங்களா?
இல்லை, நான் அப்படி சொல்லலை, அப்படி சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் தப்பு. அதே மாதிரி அங்கே பரந்தூரில் போயிட்டு கிராமிய தெய்வங்களை பற்றி பாராட்டி பேசிட்டு இன்னொரு இடத்துல கிராமிய தெய்வங்கள் பொய், இந்து மதத்து கடவுளே அவங்க இல்லைன்னு சொன்னால் தப்பு.
இதுவும் அரசியலில் நடந்திருக்கு.
நடக்கும், இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்படி பண்றவங்க தப்பு. நம்ம என்ன சொல்றோம், அந்தந்த மேடைக்கு ஏற்ற மாதிரி தான் பேச முடியும். ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் போய் நின்றுக்கிட்டு மெர்சல் ஆடியோ லான்ச் மாதிரி பேச முடியுமா? இல்லை வந்து ஒரு ஐயப்பன் பக்தர் விழாவை பற்றி பேச முடியுமா? முடியாது. அந்தந்த மேடைக்கு ஏற்ற கண்டென்ட் அவர் பேசுறாரு. முன்னுக்கு பின்னா முரணா பேசலை, வேற ஒரு இடத்துல வேற வேற பேசுறாரு. பேசுகிற எல்லாமே அவரோட ஸ்டாண்டாக இருக்கலாம். இரண்டாவது கேள்வி, அந்த பார்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரக்கூடிய இஃப்தார் நோன்பு, அந்த நோன்பு திறக்கிற விழா, அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் மணினா வந்து கேரல்ஸ்க்கு போங்க, கேக் சாப்பிடுங்க, இஃப்தார் போங்க, கஞ்சி குடிங்க, அப்படியே வந்து ஐயப்ப பூஜைக்கும் வாங்க, தைப்பூசத்துக்கு வந்து பஞ்சாமிர்தம் சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. இது எதுவுமே தப்பு இல்லை. விஜய் அதை செய்வார் செய்ய மாட்டாருன்றது தெரியாம அதுக்கு கமெண்ட் சொல்ல முடியாது. ஆனால் செக்குலரிசம், மதச்சார்பின்மை அப்படின்னு வந்து நம்ம நாட்டில் கான்ஸ்டியூஷனில் சொல்லப்படுறது என்னன்னா, எந்த மதத்துக்கும் அகைன்ஸ்டா இல்லாம இருக்கிறது, எல்லா மதத்தினருக்கும் பின்னாடி இருந்து பாதுகாப்பா அரசியல் கட்சியும் ஆட்சியாளர்களும் இருக்கணும்ன்றது தான் செக்குலரிசம். செக்குலரிசம்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து யூஎஸ் வெஸ்டர்ன் டைப் ஆஃப் செக்குலரிசம்ல வந்து அரசாட்சியும் மதமும் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பே இருக்கக்கூடாது. மதம் ஒரு பிரைவேட் அஃபேர், தனியா போய்க்கங்க. ரூலர்ஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டி, எலெக்ஷன்ஸ் தனி, இது அது மிக்ஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்குலரிசம். நீ என்ன தொடாத நான் உன்னை தொட மாட்டேன்னு சொல்றது அது வந்து பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இருந்து வரக்கூடிய ஒரு இது. ஏன்னா சர்ச் வந்து ரூலை டாமினன்ஸ் பண்ணதுனால அப்படி பிரிச்சுட்டாங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய செக்குலரிசம்ன்றது அந்த செக்குலரிசம் கிடையாது. எல்லா மதத்தினரையும் காப்பாத்து, எல்லா மதத்தினருடைய நம்பிக்கையும் போற்று, அவங்க ரிலீஜியனை பின்பற்றதுக்கு வழி பண்ணி கொடுக்குது நம்ம கான்ஸ்டியூஷன்.
ஆனா ஓட்டு அரசியலா தானே இது பார்க்கப்படுது. எல்லா மதத்தினர்னா அப்ப எல்லா மதத்தினரோட ஓட்டையுமே கவர் பண்ணு, எல்லா மதத்தினர் ஃபங்க்ஷன்லையுமே போய் உக்காரு, எல்லா மதத்தினரோட ஓட்டையுமே வாங்கு அப்படின்ட்டு தானே மீன் பண்றாங்க. அதான் அவரே சொல்லியிருக்காரு.
அதாவது எனக்கு என்னன்னா, இப்போ மகளிருக்கு ஒரு திட்டம் அறிவிக்கிறோம். மகளிருக்கு திட்டம் அறிவிக்காம இருக்கலாமா? அது ரைட்டா? இல்லை, அறிவிக்கணும். அது மகளிர் ஓட்டை டார்கெட் பண்றாங்க. இல்லை வந்து ஒரு குழந்தைங்க, பள்ளி குழந்தைங்க, இல்லை கல்லூரி மாணவர்கள், இல்லை சிவில் சர்வீஸ் படிக்கிறவங்களுக்கு ஒரு திட்டம் அறிவிக்கிறோம், உடனே அவங்க ஓட்டை டார்கெட் பண்றாங்க. சரி, டாஸ்மாக்ல ஒரு 10 ரூபா விலை குறைக்கிறோம், உடனே குடிமகன்களுடைய வாக்கை, எதை பண்ணாலும் யாரோ ஒருத்தரோட வாக்கு வந்து வரதான் போகுது. பண்ணும்போது அதுக்கு வாக்கு வர்றது நல்ல விஷயம். வாக்கு வரணும்னு ஒன்று பண்றது, அதையும் சரியா பண்ணாம இருக்கிறது தப்பான விஷயம். ஸோ ஒரு மதத்தினருக்கு, நான் யாரையும் மீன் பண்ணலைங்க, யாருக்காவது குத்துச்சு குடஞ்சிச்சுன்னா அது அவங்க பிரச்சனை.
இதையும் யாரோ மீன் பண்ணி சொல்ற மாதிரி.
நம்ம வந்து ஒரு மதத்தை, ஒரு மக்களை வந்து போற்றுறோம், அவங்களோட ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறோம். எப்பயுமே நல்லது கெட்டதுக்கு வர்றவங்க தாங்க சொந்தக்காரங்க. நாளைக்கு ஒரு கெட்டதுன்னா போய் நிற்பாரு, ஒரு நல்லதுனாலும் போய் நிற்கணும்ல, அதுக்கு தானே இருக்கவங்க மக்கள் மனுஷங்கன்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு விழால போறாரு. முக்கியமாக இதில் வந்து இவங்களுக்குன்னா எதிரி இல்லை அப்படின்றது ஒரு ஸ்டாண்டு. இப்போ பாஜக வந்து இந்த மாதிரி இஃப்தார் நோம்புக்கு போய் நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் அண்ணாமலை போனார். அண்ணாமலை போயிட்டு என்ன சொன்னோம், அது என்ன சொல்ல வருதுன்னா, நான் இவங்களுக்கு எதிரிலாம் இல்லை, நான் இவங்க கூட அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறேன்னு சொல்ல வர்றாரு. அது அந்த ஃபங்க்ஷன் மூலமா வெளிப்படுது இல்லையா, அவ்வளவுதான். ஸோ இவர் வந்து இஃப்தார் போட்டோம், கேரல்ஸ் போட்டோம், தைப்பூசம் போட்டோம், இது எல்லாத்தையும் தாண்டின மக்களுக்கான நல்ல அரசியலும் பண்ணட்டும், அவ்வளவுதான் என் பாயிண்ட்.
ஓகே, இப்போ இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்தது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து ஒரு 5 கட்சிகள் தான் வந்து பங்கேற்கல. பாஜக, நாம் தமிழர், தமிழ் மாநில காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி. இந்த 5 கட்சிகள் தான் வந்து கலந்துக்கல. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 40 கட்சிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கு தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழகமும் வந்து கலந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்து சொல்றது, நிறைய பேர் என்ன, திமுகவினுடைய பேச்சாளர்கள் நிறைய பேர் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, திமுகவினுடைய கொள்கையும் தவெகவினுடைய கொள்கையும் ஏறக்குறைய ஒன்னான ஒரு கொள்கை தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் வந்து கலந்துக்கிட்டாங்க.
வரலாறுகளை கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா புதுசாக எந்தெந்த கட்சிகள்லாம் உருவாகுதோ அந்த கட்சிகள் எல்லாமே திமுக அதிமுக அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அப்புறம் அவங்க கூட டிராவல் பண்ண விஷயங்கள்லாம் நிறைய பார்த்துருப்போம். மதிமுகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பல கட்சிகள் அந்த மாதிரி ஆயிருக்கு. அந்த மாதிரி வரும் நாட்களில் TVKவும் மாறாது அப்படிங்கிறது என்ன ஒரு உத்தரவாதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து துவங்கியிருக்கு. இன்னைக்கு வந்து கலந்துக்கலனாலும் பரவாயில்ல, கலந்துக்கிட்டாங்க, பேசியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த ஒரு கேள்வி வந்து வருது. எப்படி சார் பார்க்கறது இந்த விஷயத்த?
அதாவது முதல்ல திமுக கொள்கைகளை வந்து நம்ம அண்டர்மைன் பண்றோம். திமுக கொள்கைகளோ இல்லை இந்த மாவட்டமா பிரிச்ச அந்த ஒரு கட்சியோட உட்பிரிவுகள், பைலாஸ்ன்னு சொல்லுவாங்க, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெளிவா எழுதப்பட்ட கொள்கைகள்.
அது கலைஞர் அவர்களுடைய காலத்திலேருந்தே இருக்கு.
கலைஞர் இல்லை, நான் சொல்றது அண்ணா.
ஓகே,
அந்த காலகட்டம் நீதி கட்சியிலேருந்து தீகா வந்து தீகால இருந்து பிரிஞ்சவங்க திமுக ஆரம்பிக்கும் போதே ஒரு ஒரு ஸ்டெப்பையும் அவ்வளோ அழகா கட்டுக்கோப்பா கட்டமைச்சு கொண்டு வந்தப்பட்ட ஒரு கட்சி அது இப்பவுமே.
இப்போ வரைக்குமே.
அதனால தான் அது கேடர் பேஸ்டு பார்ட்டி, அசைக்க முடியாது, உடைக்க முடியாதுன்னு சொல்றது. அந்த கட்சியை பார்த்து தான் அதுக்கப்புறம் தமிழகத்தில் உருவான அஇஅதிமுகவாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் அந்த எல்லா கட்சிகள், நான் சொல்லக்கூடியது தேமுதிக தவெக வரைக்கும் கூட அது ஒரு மாடல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். அதை பார்த்து அதுக்கப்புறம் அதோட ஒரு பெட்டரா ஒரு பாயிண்ட் எழுதிட்டு அவங்களுடைய கொள்கைகளோ இல்லை பைலாஸோ கொண்டு வருவாங்க. இது வந்து பிரச்சனை கிடையாது. இங்க விஜய் வந்து திமுக கொள்கைகளை எதிர்க்கிறாருன்னு யாருமே சொல்லலை, விஜயே சொல்லலை. விஜய் சொல்ற குற்றச்சாட்டு என்ன, இங்க திராவிட அரசியல்னு சொல்லிட்டு திராவிட அரசியலை பண்ணாம குடும்ப அரசியல் பண்றீங்க, நீங்க எடுத்துட்டு போயிட்டு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்குள்ள போயிட்டீங்க. நீங்க திராவிடம் சொன்னீங்களே, கொள்கை சொன்னீங்களே, அதை செய்யல, அதை செய்ய நான் வரேன்னு சொல்றாரு. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? கொள்கை திருவிழால இந்த டைலாக் ரொம்ப தெளிவா சொன்னாரு. இந்த கொள்கையை நான் எப்ப மாற்று கருத்து சொல்றேன், அந்த கொள்கை நீ செய்யல, நான் செய்யறேன், நான் செய்யறதுக்கு வரேன்னு சொல்றாரு. ஸோ திமுக கொள்கையிலிருந்து தவெகவோ விஜயோ மாறுபடலை, அதை அவங்க செய்யலைன்ற ஒரு குற்றச்சாட்டு எடுத்துட்டு உள்ள வராரு, நான் செய்ய போறேன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். ஸோ இதே மாதிரி இப்போ வரக்கூடிய அந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனை வரும்போது எனக்கு என்னன்னு ஒதுங்கியும் இல்லாம கருத்து சொல்லாம இருந்தாம இதை எதிர்கட்சின்னு நான் சொல்லக்கூடிய என்னுடைய காம்படிட்டர் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய பார்ட்டி நடத்தினாலும் எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது. இது மக்களுடைய வெல்ஃபேருக்காகவும் மாநில உரிமைக்காகவும் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் வந்து நிற்போம், ஆதரவு தெரிவிப்போம். இது உண்மையா இருக்க பட்சத்தில் தொடர்ந்து செய்வோம். இதை நீயே கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன்னு பார்க்கணும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது இல்லை. அதான் கொள்கை ரிலேட்டபிளான விஷயங்களும் தாண்டி நீட்டுக்கு எதிராக DMK ஒன்று சொன்னாங்கன்னா அது TVKவும் வந்து ஓகேன்னு சொல்கிறாங்க. இப்போ தொகுதி மறுசீரமைப்பு DMK ஓகேன்னு சொன்னாலும் அதே கருத்தை வந்து TVKவும் வந்து ஆமாம் ஓகே அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ ரெண்டுக்கும் எங்களுக்கு வந்து பெரிய அளவில் வித்தியாசமே தெரியலையே அப்படிங்கிறப்போ ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஆகுமே அப்படிங்கிறதுல என்ன ஒரு சந்தேகம் இல்லை அப்படிங்கிறது தானே இதாகுது.
என்ன ஆகும்? திமுக தவெக ரீப்ளேஸ் பண்ணுன்னு சொல்றீங்களா?
ரிப்ளேஸ் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ தேமுதிக எப்படி ஏடிஎம்கேவோட கூட்டணி போய் அதற்கப்புறம் உங்களுக்கு ஒரு சரிவு ஏற்பட்டுச்சு, மதிமுக இப்போ திமுக கூட சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி நடக்காதோ அப்படிங்கிற மாதிரி கேட்க வர்றேன்.
இல்ல, இது வந்து இந்த இடத்த நான் வந்து மறுக்கிறேன். இது என்ன விஜய் சொல்ல வர்றாரு அப்படின்னா, திமுக என்னென்னலாம் செய்யும்னு சொல்றாங்களோ அதெல்லாம் நானே செஞ்சிடறேன்.
நான் செய்யும்போது எதுக்கு திமுகன்ற கேள்வி ஒரு திமுகவோட எசென்ஷியல் எக்ஸிஸ்டன்ஸை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார் விஜய். இப்ப விஜய் இதெல்லாம் செய்வார். இப்ப திமுக ஒன்று சொல்றாங்க, நீட் வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. நீட் பேசுனீங்க, அதான் நீட்டுக்கே பேசுவோம். நீட் வேணாம், நீட்டை மறுக்கிறோம் எதிர்க்கிறோம் திமுக ஒன்று சொல்றாங்க. நாங்க வந்தா நீட்டுக்கு விலக்கு வாங்கிட்டோம்னு ஒன்று சொல்றாங்க, வாங்க முடியல. இது 5 இயர்ஸோட ட்ராக் ரெக்கார்டு உண்மை. இப்ப விஜய் நீட்டு வேணான்னு ஒன்று சொல்றாரு, ஸ்லைட்டா வேற ஒரு சொல்யூஷன் சொல்றாரு. அப்போ இதை செய்ய முடியல திமுகவால. ஒருவேளை தவெக செஞ்சிட்டா, நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட்டை எதிர்க்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இல்லை அவங்க பேரண்டோட மனநிலை என்னவா இருக்கும்? ரெண்டு பேரும் எதிர்க்கிறாங்க டிக்கு, ரெண்டு பேரும் மாத்தணுன்றாங்க டிக்கு, இவங்க ஒன்று சொன்னாங்க செய்ய முடியல இன்ட்டு, அவர் சொல்றாரு செய்ய முடியுதான்னு பார்ப்போம், ஒரு வாய்ப்பு கொடுப்போம், டிக் அடிச்சிட்டா யார் ஜெயிப்பா? ஸோ திமுகவை திமுக ரூட்லயே போய் ஓவர்டேக் பண்ணி அவங்க பொசிஷனை டேக் ஓவர் பண்றதுக்கு விஜய் பண்ற ஸ்ட்ராட்டஜி அதை நான் பார்க்குறேன்.
பக்கத்தில் அதிமுகன்னு ஒரு பெரிய ஒரு இருக்கு, அதை என்ன பண்றது?
அதிமுக ரொம்ப பெரிய கட்சி தான், ஆனால் எனக்கு அவங்க பண்றதெல்லாம் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜினே தெரியல. தேமுதிக கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டேன்னு சொல்றாங்க, போடலைன்னு சொல்றாங்க. அவங்க ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க. அந்த ராஜ்யசபா சீட்டு இவங்க கிட்ட ஒரு சீட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எம்எல்ஏ இருக்கு. அந்த சீட்டை கொடுக்குறோம் கொடுக்கலன்றது ரெண்டாவது. ஒரு கிளாரிட்டியை மெயின்டைன் பண்ணி இருந்திருக்கணும். திடுப்புன்னு இப்போ வந்து அவங்க கிட்ட சீட்டு இல்லைன்னு சொல்லி இவர் ஒரு பதில சொல்லி அவங்க அதுக்கு வந்து ட்ரிகர் ஆகி இன்னொரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க, டிஎம்டிகே ஃபார் டிஎன்.
போட்டதை டெலிட் பண்ணிட்டாங்க.
போட்டதை டெலிட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க டிஎம்டிகே ஃபார் டிஎன்னு போட்டாங்க. அதை பார்க்கும்போது டிஎம்கே ஃபார் டிஎன் மாதிரி தெரிஞ்சது நமக்கே, அதனால டெலிட் பண்ணியிருக்கலாம். இப்போ என் கேள்வி என்னன்னா, இதனால கூட்டணி மாற்றம் வராதுன்னு உங்களால் கான்ஃபிடண்டாக சொல்ல முடியுமா? திடுப்புன்னு நேற்று எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஐயோ தேமுதிக திமுக கூட போயிடுவாங்க போல இருக்கு, இல்லை பாஜக கூட போயிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உடஞ்சா, தேமுதிக திடீர்னு வெளில போனா உள்ள வரலாமா வேணாமான்னு இருக்கிற பாமகவோ, இன்னைக்கு நேற்று எடப்பாடி சொல்றாரு எங்களுக்கு எல்லாரும் பரவாயில்ல திமுக தவிரன்றாரு, which means பாஜக வந்தாலும் பரவாயில்லன்றாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் மாறும்போது ஜஸ்ட் இன் கேஸ் பாஜக தலைமையில பாமக, தேமுதிக இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைஞ்சா இது வந்து ஒரு மாதிரி அதிமுகக்கு இன்னும் ஒரு மோசமான விளைவை 2024 பாராளுமன்ற தேர்தலை கொடுத்த மாதிரி ஒரு எஃபெக்டை கொடுத்ததுன்னா அடுத்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதுக்கு அதிமுகக்கோ எடப்பாடிக்கோ ஸ்ட்ரென்த் இருக்குமா, எனர்ஜி இருக்குமா? ஸோ எனர்ஜியே இல்லாத தானாவே வந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்க அதிமுகன்ற ஒரு நிலைமை பார்க்கும்போது ஃபைட் பண்ண வேண்டிய ஒரே எதிரியா தமிழகத்துல திமுக ஃபிக்ஸ் பண்ணி விஜய் காய் நகர்த்துறது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டர் மூவ்.
இல்லை, இப்போ ஸ்டேட்ல டிஎம்கே எங்களுடைய எதிரி அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க எதிராக வந்து ஒரு கேம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சென்ட்ரல்ல இனிமே வந்து பிஜேபி தான், அவங்கள எதிர்த்து தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்ட்டு எதிர்த்து ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
நல்ல கேள்வி. அதாவது இந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரையும் பாருங்க. அதாவது திமுக ஆப்போசிட்டிங் அதிமுக இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அதிமுகவோட ஸ்ட்ராட்டஜி ஃபெயிலியர் ஆச்சுன்னா அவங்களே செல்ஃப் டிமினிஷிங் பார்ட்டியா போயிடுவாங்க, தானாவே சரிஞ்சிருவாங்கன்னு ஒன்று சொல்றேன். ஆன் the other hand திமுக ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆட்சியில் இருக்கும்போது அவங்களை எதிர்க்கிறது தான் நியாயம். அவங்களோட எதிர்ப்புன்றது தான் வந்து நம்ம ஆன்டி இன்கம்பன்சியை பார்ப்போம். இது ஸ்டேட்ல. அப்போ ஸ்டேட்ல யார் எதிர்க்கணும்? திமுகவை. On the other hand central போங்க, அங்கே அதே மாதிரி தான் காங்கிரஸ் ஆல்ரெடி 10 வருஷமா ஆட்சியில் இல்லை.
டிமினிஷிங்கா இருக்கிறாங்க. பாஜக 10 வருஷமா ஆட்சியில இருந்து 3ஆம் வாட்டி ஆட்சிக்கு வராங்க, ஃபுல் ஸ்ட்ரென்த்ல இருக்காங்க. அப்ப அவங்க யார் எதிர்க்கணும்? அங்க யார் மேல எதிர்ப்பால இருக்கும்? ஸோ ரொம்ப தெளிவா எனக்கு இவங்க தான் எதிரின்னு சொல்லலை, யார் பவர்ல இருக்காங்களோ, யார் பவர்ல இருந்து சொன்னதை செய்யலையோ, செய்ய வேண்டியதை செய்யலையோ அவங்கள கிளியரா டார்கெட் பண்றாரு. நான் பவருக்கு வர்ற ஒரு ஆள். இப்போ எனக்கு ஒருத்தர் கூட சண்டை போடணும்னா நான் எதுக்கு சண்டை போடணும்? அவர்கிட்ட இருக்கிற ஒரு பொருள் எனக்கு வேணும்னா தான் சண்டை போடணும். ஒண்ணுமே இல்லாதகிட்ட போய் நான் ஏன் சண்டை போட போறேன்? ஸோ பவர்ல இருக்கிற திமுக கிட்டையும் பாஜக கிட்டையும் நான் சண்டை செய்யறேன், நான் சண்டை பவருக்கு வரேன்னு சொல்றாரு.
அதனால தான் சீமான் அவர்கள் பண்ணக்கூடிய எந்த விமர்சனத்துக்கும் TVK சார்பாக பதில் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாமா?
இல்லை, அது நீங்க TVK சார்பா இருக்கவங்க TVK காரங்கிட்ட தான் கேட்கணும், நம்ம நடுநிலையான.
ஓகே, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.